பெற்றோரை உலகமாய் பார்த்தவன் மிக
பெற்றோரை உலகமாய் பார்த்தவன் மிக.
முத்தூரும் சக்தி மகமாயி கருமாரி உறையூரு வெக்காளி உஜ்ஜயினி மாகாளி உள்ளூரு மூகாம்பா கேதாரம் சிறிதூரி மாயவரம் அபயாம்பிகா மதுரை நகர் மீனாட்சி காஞ்சிபுரம் காமாட்சி காசி விசாலாட்சி திருக்கடவூர் அபிராமி சிதம்பரத்து சிவகாமி ஸ்ரீங்கேரி சாரதாம்பா திருவாரூர் கமலாம்பிகா நாகாம்பா யோகாம்பா லலிதாம்பா ஜெகதாம்பா பாலாம்பா நீலாம்பா கனகாம்பா சௌடாம்பா சிவகாளி நவகாளி திரிசூலி சுபநீலி ஸ்ரீதேவி பூதேவி ஜெயதேவி மலையரசி அம்மாயி பொம்மாயி அன்பாயி குழுமாயி பொன்னாயி பூவாயி ஏராயி வீராயி ஆரல்வாயி சக்கியம்மா வாடி ஆரணி படவேட்டம்மா திருமூக்கூர் மேகவல்லி தாயி திருக்கூடல் மதுரவல்லி
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே நாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. இதை பார்ப்ப ஒரு கூட்டம் வந்து ஏன் கை தொடச்சுங்க, கை தொடச்சுங்க, கை தொடச்சுங்க. ஓம் அனந்தாய நமः. ஓம் பவித்ரம் வா கடைசி வரைக்கும் இந்த பௌத்தம் எடுத்து பார்த்துட்டு
கொஞ்சம் தள்ளிக்க.
கணபதி நம ரத்னாசனம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ மகாகணபதி நம பாதயோக பாத்யம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ கணேசாய நம ஹஸ்தயோபாத்யம் சதயோக சமர்ப்பயாமி. ஸ்ரீ கணேசாய நம ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ கணேசாய நம ஸ்நானானந்தரமாசமணியம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ கணேசாய நம ஆடாலங்காரார்த்தமக்ஷதாம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ கணேசாய நம கந்தம் சமர்ப்பயாமி. கந்தஸ்யோபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ கணேசாய நம புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ கணேசாய நம புஷ்பை அர்ச்சனை ச பூஜயாமி. ஓம் காம் சுமுகாய நமः. ஓம் காம் ஏகதந்தாய நமः. ஓம் காம் கபிலாய நமः. ஓம் காம் கஜகர்ணகாய நமः. ஓம் காம் லம்போதராய நமः. ஓம் காம் விகடாய நமः. ஓம் காம் விக்னராஜாய நமः. ஓம் காம் விநாயகாய நமः. ஓமாபஹ ஜோதிரஸ்வஹ ஜெய் கணேசாய நமः. கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. சுவாமி விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் வசந்தவதனம் தியாயே சர்வவிகட உபசாந்தயே. ஓம் புகு ஓம் பூர்புவஸ்வரம் ஓம் மமோபாத்த சமஸ்த துரிதஷேத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஆத்ய பிரமணः வீர்யபிராத்தே ஸ்வேதவரः கல்பே வைவஸ்வத மன்வந்திரே அஷ்டாவிகும்சதிதிமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே ரோஹிணி நட்சத்திரஸ்ய ரிஷபராஸ்யதஸ்ய விஜயகுமார் சர்மணः நாமதேயஸ்ய ஸ்வாமினே யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. சோபனார்த்தே க்ஷேமாய புனராகமனாய.
ஓம் ராஜராஜேஸ்வரியை ச வித்மஹே காமேஸ்வர பத்னியை ச தீமஹி தன்னோ ஸ்ரீ தேவி பிரச்சோதயாத். கற்பூர நீராஞ்சனம் ஜோதி. அப்படி அங்கேயே காமிச்சிருந்தேன். அம்பிகே மகா உற்சவ பூஜா கரிஷ்யே. அம்பிகே அனுக்கிரதாம் குரியந்துமே. அம்பிகே அனுக்கிரதாம் குரியந்துமே. ஓம் மகாதேவி ச வித்மஹே ஸ்ரீ பவானி ச தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத். குலாம் குலாம் மங்களம் திரிபுராம் பராம் பரகலாம் ஸ்ரீ சக்கர சஞ்சாரணி தை மாச இந்த தாம்பாளத்தை எடுக்காங்க. தாம்பா அம்பாளுக்கே
சக்தியே மூலதேவனே, ஓம் ஆதிசக்தியே சப்ததேவியே, ஓம் ஆதிசக்தியே பஞ்சநீலியே, ஓம் ஆதிசக்தியே சித்திரூபியே, ஓம் ஆதிசக்தியே சந்திரதேவியே, ஓம் ஆதிசக்தியே ராஜராஜேஸ்வரியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.
அப்படி வீரமகாளிட்டு வந்திருக்கா, நீங்க அவள்கிட்ட அனுக்க வாங்கிக்கணும். அப்படி வந்தாலும் அம்பாள்கிட்ட அனுக்க வாங்கிட்டு நம்ம ஹோமத்தை ஆரம்பிக்க போறோம். ஓம் மகா ஓம் மகாதேவி ச வித்மஹே ஓம் காளிகாயை ச வித்மஹே மசான வாசசின்யை ச தீமஹி ஓம் காளிகாயை ச வித்மஹே மசான வாசசின்யை ச தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத். ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ வீரபத்ரகாளி அம்பிகை திவ்ய சரணானவிந்தயோக வீரமா வீரமாகாளி அம்பிகை திவ்ய சரணானவிந்தயோக அமாவாச மயான கொள்ள இரண்டாம் வருஷ உற்சவ பூஜாம்ச கரிஷ்யே. அம்பிகை அனுகிரகதாம் குரியந்துமே. ஓம் காளிகாயை ச வித்மஹே ஸ்மசான வாசின்யை ச தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத். அம்பிகை திவ்ய சரணாதயோக பாத்தியம் சமர்ப்பயாமி. அம்பிகை திவ்ய சரணானவிந்தயோக அஸ்தியோக அர்க்யம் சமர்ப்பயாமி. அம்பிகை திவ்ய சரணானவிந்தயோக ஸ்நானம் சமர்ப்பயாமி. அம்பிகை திவ்ய சரணானவிந்தயோக ஸ்நானானந்தரம் ஆசமணியம் சமர்ப்பயாமி. அம்பிகை திவ்ய சரணானவிந்தயோக வஸ்திரானவிந்தயோக கந்தம் சமர்ப்பயாமி. காலதா அம்பிகை திவ்ய சரணானவிந்தயோக கந்தஸ்யோபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. அம்பிகை திவ்ய சரணானவிந்தயோக புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி. அம்பிகை திவ்ய சரண புஷ்பே அக்ஷரேச்ச பூஜயாமி. ஓம் காம் भवस्य देवस्य महाकाल्ये नमः। ओम सर्वस्य देवस्य महाकाल्ये नमः। ओम ईशानस्य देवस्य महाकाल्ये नमः। ओम वसुमते देवस्य महाकाल्ये नमः। ओम रुद्रस्य देवस्य महाकाल्ये नमः। ओम उग्रस्य देवस्य महाकाल्ये नमः। ओम भीमस्य देवस्य महाकाल्ये नमः। ओम महतो देवस्य महाकाल्ये नमः। ओम श्री सर्वस्य देवस्य महाकाल्ये नमः। ओम कालिकायै च विद्महे श्मशानवासिन्यै च तन्नो देवी प्रचोदयात्। अम्बिके दिव्य शरणानवत्ययोः दीपाराधमकालिकां समर्पयामि। नैवेद्यं च निवेदयामि। ओम भूर्भुवस्वः ओम तत्सवितुर्मसि श्री वीरमहाकाली अम्बिके श्मशानवासिन्यै च धीमहि तन्नो घोर प्रचोदयात्। ஓம் காளிகாயை ச வித்மஹே சிம்ஹவாசின்யை ச தீமஹி. கோட்டிகி நீராஜனானந்தரம் ஆசமணியம் சமர்ப்பயாமி. அக்காவுக்கு மட்டும் கொடுத்துருங்க. வாங்கியாச்சு. எல்லாம் பிரதான அம்பாள் தான்.
ஐயா ஃபங்க்ஷனில் இருக்கேன், கூப்பிட்றேன் காலையில்.
சகல அமாவாசை முடிஞ்ச ஒரு உற்சவ நாம புவர்லோக சுவர்லோக மகளோக ஜனலோக தவலோக சத்தியலோக கிராம பிரம்மா நாயகஸ்ய நாயகஸ்ய நாயகிகஸ்ய ஸ்ரீ வீரமாகாளி அம்பிகை ஜெகதாம்பிகையோः தை மாச அமாவாசை பூஜை முடிஞ்ச
வாங்க, ஓடியார முடியும் சாமி.
இந்த அதுவும் தூக்கி அங்க வச்சிருங்க. இதை அங்க வச்சிருங்க. இதை சரி, அப்படியே அடுத்தது நீங்க வச்சு கிளம்பிட்டே இருங்க. நான் பத்தி வந்து
கொண்டாடா அடிக்கிற மணி.
முடிச்சு வச்சிருங்க. அப்படி வச்சா அது சூடக்கீரை அப்படி வைங்கக்கா. இதான் நிற்கும் சூட கனெக்ட் பண்ணி வச்சு தள்ளி நீங்க தள்ளி நில்லுங்க. ஸ்ரீ இந்திராய நம. ஓம் அக்னேயே நம.
இன்னைக்கு தான் இரவு அமாவாசை. இந்த அமாவாசை நாளையில ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் பித்திருக்களோட தோஷம் நீக்குவதற்காக இந்த மாதிரி பூஜை புரஸ்காரம் பண்ணுவாங்க. சிவாலயங்கள்ல பெருசா பண்ணுவாங்க. அதுபோக இந்த பித்திருக்கள் கூடிய தை மாத அமாவாசை ஏன் சொன்னாங்கன்னா, இந்த இந்த அன்றைய அமாவாசையில சிவபெருமானுக்கு பித்து தெளிஞ்ச நாள். அதனால நம்மளோட நம்மளோட அந்த பித்து தெளிஞ்சு இந்த சாபம் பெற்ற ஆத்மாக்கெல்லாம் அவன் மோட்சம் கொடுத்தாராம். யாரு? சிவபெருமான். சிவபெருமான் அந்த போல இன்றைக்கு மோட்சம் கொடுத்த நாள் கொடுத்த நாள். ஆனா இன்னைக்கு இந்த சாபம் அவர் அவரோட சாபம் நீங்குவதற்காக இந்த சக்தி வழிபாட்டில் உள்ள எல்லா சக்திகளுமே பெரிய பெரிய ஆலயங்கள்ல இந்த மாதிரி மயான கொள்ளை நடத்துவாங்க. இந்த பகுதியில இல்ல, நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துல இல்ல. நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இது எதுனா சிவனுக்கு பிடிச்ச பிரம்மஹத்தி தோஷம். அந்த பிரம்மாவோட தலைய கொய்துறாரு. அதான் அம்மா சில தவறு நடந்த காரணத்தினாலே பிரம்மா தலையை கொய்தாரு. இந்த பிரம்மா தலை அந்த கபாலமானது சிவபெருமான் கையில ஒட்டிக்கிச்சு. அந்த ஒட்டின காரணத்தாலே பிரம்மா கொடுத்த வாக்கு சாபம் சாபம் நீ பித்தனாகி தெரிவாய். இந்த ஓடு என்னைக்கு நிறையுதோ அன்னைக்கு தான் நீ வந்து உன் பித்து தெரியும்னா. அதை பார்த்த சரஸ்வதி தேவியாரும் நம்ம கணவர் இப்படி பண்ணிட்டாங்கன்னு சக்திக்கு சாபம் போடுறாங்க. நீயும் பித்து பிடிச்சு காளி ரூபம் கொண்டு ரோட்டில் அலைவான்னு வந்தாங்க. அப்ப ஓடு நிறையாதப்போ அவர் அவர் வீடு வீடாக பிச்சை எடுத்து உண்டாலும் இந்த ஓடு நிறையல. அப்ப அப்ப பார்வதி தேவியா பெருமாளை நினைச்சு, அதான் கண்ணபெருமானை நினைச்சு வேண்டுறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, அன்னபூரணியை போய் வேண்டி அன்னபூரணி வந்து அன்னரூபம் கொண்டு அண்ணன் அளப்பாங்க. அந்த ருசியை கண்டு கபால மரம் கீழே விடும். நீ அந்த விஸ்வரூபம் கொண்டு கபாலத்தை காலில் மிதிச்சு அகற்றிடு. அப்ப சிவபெருமானுக்கு பித்து தோஷம் நீங்கிடும். அப்ப நாங்க அப்ப அப்ப அந்த மாதிரி கப அன்னத்தை உருட்டி மூணு உருண்டையா உருட்டுறாங்க. அந்த மூணு உருண்டையா உருட்டி ஒரு கபாலம் எரியையில ருசி குழு கண்டுருது. மறு மறு கபாலமும் வாங்குது. யாரு? அந்த உருண்டை உருட்டி எரிய அந்த கபாலம் வாங்குது. மூணாவது உருண்டையை பூமியை நோக்கி எரிஞ்சுறாங்க. அந்த ருசி கொண்ட கபாலம் இந்த பூமியை நோக்கி போய் விழுந்து இந்த சோத்த அள்ள புகையில காளி விஸ்வரம் கொண்ட அம்பாள் அந்த அந்த கபாலத்தை காலை மிதிச்சு அழுத்திடுறாங்க. அந்த அழுத்துற டயத்துல பூதகணங்கள் வந்து அந்த அம்மாவை அகோரமா கோரப்படுத்துற காரணத்தினால அம்மா அந்த தலையை அம்மா கீழே தலையில அழுத்தி அந்த பூதகணங்கள்லாம் கொடூரமா வயிறு கிழிச்சு குடல் ம குடல் மாலை போடுவாங்க. அந்த குடல் மாலை போட்டு அந்த பூதகணத்திற்கு மோட்சம் கொடுப்பாங்க. அந்த டைம் சுத்தி இருக்கக்கூடிய பேய் பிசாசுகளுக்கெல்லாம் மோட்சம் கொடுப்பாங்க. அதுபோல இன்றைக்கு நீங்கள் என்ன எண்ணி வந்தீங்களோ அந்த எண்ணங்கள் ஈடேற, நம்மளோட தொழில்கள் சிறக்க, பிள்ளைகள் கல்வியில் மேன்மையடைய, நம்ம உடல்ல இருக்க நோய் நொடிகள் நீங்குவதற்காக அம்பால வேண்டி உங்களால சூரப்பு என்ன போட முடியும். சூறைங்கிறது அம்மா அகோரம் கொண்டு எரிவாத சூறை. அது வந்து காய் என்ன காய், பாவக்காய், கத்திரிக்காய், முருங்கை, என்ன காய் வந்தாலும் அதை கொண்டு வீட்டில் சமைச்சு சாப்பிட்றப்ப வீட்டுக்கு பீடி பிள்ளை தீரும்ன்ற ஒரு ஐதீகம். நீங்களும் நீங்களும் வந்து சூறை போடலாம். உங்க வீட்டுகளில் மூணு நாள் விரதமா இருந்து, அமாவாசைக்கு முன்ன மூணு நாள் விரதமா இருந்து உங்க வீட்டில் என்ன செய்றீங்களோ சாப்பாடு, சாதம், குழம்பு, காய் என்னமோ உங்களால் என்ன இயலுமோ, வெறும் புளி குழம்பு கூட வந்து ஊற்றலாம், தப்பு கிடையாது. வெறும் முருங்கைக்காயை போடலாம், தப்பு இல்லை. வெறும் கத்திரிக்காய் குழம்பு போடலாம். என்ன முடியுமோ கொண்டாந்து சூறை போடுங்க. இந்த வருஷம் முடியாது அந்த வருஷம் போடுங்க. இந்த வருஷம் முடியாதவங்க அங்க காய் கொட்டி இருக்கும், அதை கூட சூறை அடிக்க தவறு இல்லை. அதனால அந்த சூறை இருக்கக்கூடிய பொருளை கொண்டு வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. நம்ம பாவக்காய் வந்துருச்சே, வெங்காயம் வந்துருச்சேன்னு நினைக்கக்கூடாது. பாவக்காய் வந்து முப்பத்தி நாலு காய்க்கு சமன்றாங்க. அந்த ஒரு பாவக்காயை சமைச்சு சாப்பிட்டாக்கா உங்க உடல் பிணத்தின்னு சொல்றாங்க. அப்படின்னா ஒரு ஐதீகம் இருக்கிற காரணத்தால தான் நம்ம செஞ்சுட்டு வரோம் வரோம். இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த அம்பாவோட உற்சவத்துக்கு சக்தி பீடத்துறை நிர்வாக ராஜராஜ சக்தி பீடத்துறை நிர்வாக குழு கட்சிகளும் ரொம்ப உற்சாகமா ஈடுபட்டு ரொம்ப உதவியா இருந்தாங்க. அதோட மட்டுமல்லாது பக்தோடி பெருமக்கள் கிராமத்துக்கு ஒத்துழைக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். இது போல மென்மேலும் வளர்ச்சி அடையணும். நம்ம பெருங்கர கிராமத்துல எந்த வித தீய சக்தியும் நாடக்கூடாது, பேய் பிசாசு வரக்கூடாது, அந்த அநீதிக்கு புறமான செயல்கள் நடக்கக்கூடாது. அதற்காக நம்ம இங்க செய்யக்கூடிய விஷயம் பதினெட்டு கிலோமீட்டருக்கு பாதுகாப்பு இருக்கும். இங்க செய்யக்கூடிய பூஜை முறைகள் அவங்க அவங்க என்னென்னமோ சொல்லிட்டு போறாங்க, அதெல்லாம் நம்ம மனசு கேட்டுக்க தேவையில்லை, காதுல கேட்டுக்க தேவையில்லை. நம்ம செய்யக்கூடிய பூஜை நம்ம சந்ததியை பாதிக்கும், சந்ததியை பாதிக்காம இருக்கும், நம்ம கிராமத்தை பாதிக்காம இருக்கும். இந்த பூஜையோட பெருமை கேட்டீங்கன்னா நம்மளோட சந்ததிகள் வளர்வதற்கும், கிராமங்கள் சந்தோஷமா இருப்பதற்கும், கிராமப்புறங்கள பெண்களுக்கு எந்தவித அநீதி நடக்காம இருப்பதற்காகவும், பாவச்செயல் இருக்காம இருப்பதற்காக தான் இந்த பாவத்தை இறந்து போறவங்க ஆத்தா ஆவியா பேயா வருவாங்க. அவங்க எல்லாம் ஊருக்கு வராத அளவுக்கு இருக்கும். பதினெட்டு கிலோமீட்டருக்கு வரைக்கும் இந்த பாதுகாப்பு பாதுகாப்பு. அதனால தைரியமா வயனத்துக்குள்ள வரலாம். ஏன்னா ஏன்னா அந்த பதினெட்டு பதினெட்டு கிலோமீட்டருக்கு காலி காவடிப்பா. தைரியமா வாங்க, வீரமாக கண்டிப்பா.